நூறு கிலோமீட்டர் தூரம் பைக்கின் மூலமாக மலைகளுக்கு சென்று அங்குள்ள விறகுகளை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வருவான் இவன் தினமும் அந்த மலைகளுக்கு வருவதை கவனித்த ஒரு குருவி ஒன்று விறகுகளை வெட்ட காட்டிற்குள் சென்றவன் வருவதற்குள் பைக்கின் ஒரு பக்கத்தில் கூடு ஒன்று கட்டிவிடுகிறது அந்த கூட்டிலே முட்டையிட்டு ஒரு சில நாட்களில் முட்டையில் இருந்து வெளியே வந்த குருவி குஞ்சுகள் இவன் பைக்கின் மூலமாக வீட்டிற்கு வந்து விடுகிறான் இரவு முழுவதும் காட்டில இறைய சேகரித்து வைத்துக் கொண்டு காலையில் மீண்டும் எப்போது பைக் வரும் என்று காத்திருந்தது குருவி பைக் வருவதை பார்த்த அந்த குருவி மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறது சில நாட்கள் கழிந்த நிலையில் குருவி குஞ்சுடன் கடைசியாக சென்ற மரவெட்டி வெட்டி ஏழு மாதங்கள் மரங்களை வெட்ட வரவில்லை மலைகளிலே தனித்து விடப்பட்ட இந்த குருவி எப்போது இந்த பைக் மீண்டும் வரும் என்று மலைகளிலே காத்திருந்தது வானத்தை பூமையும் பார்த்து கொண்டு தன்னுடைய நாற்கள் கழிந்த நிலையில் எட்டு மாதங்களுக்கு பிறகு மீண்டும் அந்த மலைக்கு பைக்கியுடன் வருகிறான் பெரிய மகிழ்ச்சி அடைந்த அந்த குருவி தன்னுடைய குடும்பத்தை பார்க்க போகிறோம் என்று மிக மிக மகிழ்ச்சியுடன் இருந்தது ஆறு மாதங்களாக இரவும் பகலுமாக சேகரித்து வைத்திருந்த உணவுகளை எடுத்துக்கொண்டு பறந்து சென்று பைக்கின் மீது அமர்ந்திருந்தது அனைத்து குருவி குஞ்சுகளுக்கும் உணவு அளித்துவிட்டு மகிழ்ச்சியுடன் காட்டிற்குள்ளே பறந்து சென்று விட்டது இது சாதாரணமான பறவைகளின் கதை மட்டுமல்ல தன்னுடைய குடும்பத்திற்காக சந்தோஷத்திற்காக கடல் கடந்து வெளிநாட்டிலே வேலை செய்கின்ற லட்சக்கணக்கான இளைஞர்களின் கதைகளின் ஒன்று